கனவிலும் எதிர்பாராத வகையில் சிறப்பான சம்பவம் செய்த modi, இந்த ஷாக் எப்படி இருக்கு! பிரதமர் narendramodi அமெரிக்காவில் 3 நாள் பயணமாக சென்று வரலாற்று சிறப்புமிக்க சம்பவங்களை செய்து வருகிறார். முதல் நாளில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் சந்திப்பு, குவாட் மாநாடு என அடுத்தடுத்த முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளில் பங்கேற்றார் பிரதமர் modi. இரண்டாவது நாளில் நியூயார்க் நகரத்தில் இருக்கும் நசாவு கொலிசியம் அரங்கில் இருந்த பல்லாயிரக்கணக்கான இந்திய வம்சாவளியினர் மத்தியில் பிரதமர் narendramodi உரையாற்றினார். அப்பொழுது நிகழ்ச்சி தொகுப்பாளர் Prime Minister of India Shri Narendra Modi என்று பிரதமரை பேச அழைக்கும் பொழுது ஒட்டுமொத்த அரங்கமும் அதிர எல்லோரும் எழுந்து நின்று கரகோஷம் எழுப்பும் காட்சி உலகளவில் வைரலாக பரவி வருகிறது. அது தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் modi, நீங்கள் 7 கடல்களுக்கு அப்பால் வந்திருக்கலாம், ஆனால் எந்த கடலும் உங்களை இந்தியாவில் இருந்து தூரமாக்கும் அளவிற்கு ஆழம் கொண்டிருக்கவில்லை. ஏஐ என்பது செயற்கை நுண்ணறிவு என்று கூறப்படுகிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை ஏஐ என்பது அமெரிக்க இந்திய உறவை குறிக்கிறது. இது உலகின் புதிய ஏஐ சக்தி. எனக்கென்று வேறொரு பாதையை தேர்ந்தெடுத்து இருந்த காலம் இருந்தது. ஆனால் விதி என்னை இங்கு அழைத்து வந்தது என சுவாரஸ்யமாக பல முக்கியமான விஷயங்களை பிரதமர் modi பேசினார். ஒரு காலத்தில் பிரதமர் modiக்கு விசா வழங்க மறுத்த அதே அமெரிக்காவில் தற்போது வேறு நாட்டு தலைவர்கள் எவர் ஒருவருக்கும் கிடைக்காத வரவேற்பும் மவுசும் பிரதமர் narendramodiக்கு கிடைத்து வருவதும் கவனிக்கத்தக்கது. பிரதமரின் இந்த சுற்றுப்பயணத்தில் திடீரென்று பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸையும் பிரதமர் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் உங்கள் நாட்டிற்கு india தொடர்ந்து தனது ஆதரவை வழங்கும், காசாவில் நடக்கும் துயர நிகழ்வுகள் வருத்தத்தை அளிக்கிறது, பேச்சுவார்த்தை மூலம் இப்பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று modi வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் இந்த சந்திப்பு குறித்து வெளியிட்ட பதிவில் அமைதியை மீட்டெடுப்பதற்கு india ஆதரவு கொடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். india எப்படி உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் இரு நாடுகளுக்கு ஆதரவாக நிலைப்பாட்டை எடுக்காமல் அமைதியின் பக்கம் நின்று பேச்சுவார்த்தையை வலியுறுத்தி வருகிறதோ அதேபோல்தான் பாலஸ்தீன இஸ்ரேல் விவகாரத்திலும் india இந்த நிலைப்பாட்டில் தொடர்ந்து வருகிறது. தற்போது இந்த சந்திப்பிலும் பிரதமர் modi அமைதியை வலியுறுத்தி இருப்பது பிரச்சினைக்கு முடிவு கட்டும் நகர்வுகளில் முக்கிய பங்கு வகிக்கும் என புவிசார் அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.